வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து விற்பனைக்கான வீடியோ பதிவு. இதில் வந்துட்டு ரெண்டு சிக்கு வந்து கிளிமூக்கு விசிறிவால் சிக்கு ரெண்டு மாதம் ஆனது இருக்குது. இது வந்து ஆஃபர் விலையில் கொடுத்துடலான்னு சொல்லியிருக்கேன். ஆஃபர் விலைனாக்கும் வந்து ரொம்ப ரேட் கிடையாது. ரொம்ப குறைஞ்ச விலையாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரேட்டு. இதில் சேவை குஞ்சு வந்துட்டு பயங்கரமான டாப் குவாலிட்டியில் இருக்கும். ஃபீமேல் வந்து ஃபீமேலுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்கும். இண்டிவிஜுவல் வீடியோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து இந்த சிக்கு வந்துட்டு நம்ம Dindigulல சோள வின் பண்ண சேவலுக்கு இறங்குனது. ஸோ வந்துட்டு உங்களுக்கு வால் பிறவி அருமையாக வந்துடும். முகம் வந்து இப்போவே நான் வந்துட்டு கையில் எடுத்து நான் ஃபோட்டோ காட்டுறேன், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம். லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு நிறையா பேர் ஐயாயிரம் பட்ஜெட்டில் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக வந்துட்டு இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். பாருங்கள் நண்பர்களே, விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேயில் போயிட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம். Muniyappan, Dindigul.